Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 25வது வசனம். மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேர்கிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர் ஆகையால் அவர்களை முற்றும் முடிய இரட்சிக்க வல்லவராயும் இருக்கிறார். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இந்த நாளிலே இயேசு கிறிஸ்துவினுடைய பாடு மரணங்களை நினைவு கூர்ந்து இந்த புனித வெள்ளி அன்றைக்கு நாம் அவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கிறோம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஏறினதுடைய ஒரு முக்கியமான காரியம் என்னவென்றால், அவர் மூலமாய் அவர் சிலுவையில் ஏறினதினாலே அவரிடத்தில் நாம் சேருவதற்கு அது ஒரு வழியாய் மாறியிருக்கிறது. பாருங்களேன், அதான் வசனம் சொல்லுகிறது, தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருவதற்கு, பிதாவினிடத்தில் தமது மூலமாய் சேருவதற்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு கூட இருக்கிறவராயிருக்கிறார். பாருங்களேன், நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் மரித்தார், நமக்காக அவர் சிலுவை சுமந்தார். ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர் ஆகையால் அவர் முற்றுமுடிய இரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். இதனால் அந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில முற்றுமுடிய இரட்சிக்க என் தேவன் வல்லமை உடையவராக இருக்கிறார். அந்த இரட்சிப்பு ஒரு பரிபூரணமாய் விளங்கப் போகிறது, சாதாரணமாய் அல்ல, பரிபூரணமான ஒரு இரட்சிப்பு. ஒரு காலத்திலே நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டீங்க. ஆனால் இந்த நாட்களில் நாம் அந்த இரட்சிப்பிலே இன்னும் நாம் கர்த்தருக்குள் பலனடைந்து முற்றுமுடிய அவர் வருகையில் அவர் ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். அதனால தான் எந்த சூழ்நிலை ஆனாலும் அவரிடத்தில் சேருவதற்கு, அவரோட கூட பேசுவதற்கு நாம் ஒவ்வொரு நாளும் ஆயத்தம் உள்ளவர்களாக இருந்து அவர் அண்டையில் சேர வேண்டும். ஏனென்றால் நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட இருக்கிறார். நமக்காக பாடு மரணங்களை சோதனை அவர் சகித்த கர்த்தர் இயேசு நம்மோடு கூட இருக்கிறபடியினால் நிச்சயமாய் நான் சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் ஒரு பெரிய விடுதலை கொடுக்க வல்லவர், முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவர். நீங்கள் எதிர்பார்க்கிறதை விட மேலானதை செய்ய அவர் வல்லவர். அவர் உங்களோடு கூட இருக்கிறபடியினால் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தையை கேட்டவர்களை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.